அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நாம் ஹனுமனுக்கு வெற்றிலை மாலை சாற்றும் வழக்கம் வந்த வரலாறு மற்றும் அதற்குண்டான பலன்களை பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு மலர் அல்லது இலை சாற்றி வழிபடுவது சிறப்பானது. பெருமாளுக்கு துளசி, சிவனுக்கு வில்வம், மகாலட்சுமிக்கு தாமரை, முருகனுக்கு செவ்வரளி, விநாயகருக்கு அருகம்புல். அந்த வரிசையில் அனுமனுக்கு வெற்றிலை மாலை அல்லது வடை மாலை, துளசி மாலை சாற்றும் வழக்கம் உள்ளது. மேலும் ஸ்ரீராமஜெயம் என்று எழுதி அதை மாலை கட்டி போடுவது சிறப்பான பலனை தரும். சிவனை அபிஷேக பிரியர் என்றும் பெருமாளை அலங்கார பிரியர் என்றும் சொல்வார்கள். அதுபோல ஹனுமனை ஸ்தோத்திர பிரியர் என்பார்கள். எங்கெல்லாம் ராமநாமம் உச்சரிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் தாமாக விரும்பி வந்து விடுவாராம் ஹனுமன். ஸ்ரீராம ஜெயராமா ஜெய ஜெய ராமா என்ற ராமநாமம் எங்கெல்லாம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் பிரசன்னமாகி விடுவார். தினமும் 21 முறை இந்த நாமத்தை உச்சரித்தால் ஹனுமனின் அருளை பரிபூர்ணமாக பெறலாம். தடைகள் நீங்கி எடுத்த காரியம் வெற்றி பெற, சனிதோஷம் விலக ஹனுமனை வழிபடலாம். வெற்றிலை மாலை ஹனுமனுக்கு அணிவிக்கும் வழக்கம் வந்த வரலாறு பற்றி பார்க்கலாம் வாங்க. இலங்கையில் அசோகவனத்தில் சிறைப்பிடிக்கப்பட்ட சீதையை கண்டுபிடிக்க ஹனுமன் புறப்பட்டு சென்றார். நீண்ட தேடுதலுக்கு பின் சீதையை கண்ட ஹனுமன் ராமர் நலமாக இருப்பதாக தெரிவித்து அவர் கொடுத்த மோதிரத்தை சீதாதேவியிடம் வழங்கினாராம். சீதாதேவி மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். ஆஞ்சநேயருக்கு அட்சதை போட்டு ஆசீர்வதிக்க விரும்பிய சீதாதேவிக்கு அட்சதைக்குண்டான மஞ்சள், அரிசி போன்ற பொருட்கள் கிடைக்கவில்லை. இதனால் அருகில் இருந்த வெற்றிலை கொடியில் இருந்து இலைகளை பறித்து ஹனுமன் மீது தூவி ஆசீர்வதித்தார்களாம். வெற்றிலைகளை மாலையாகவும் கட்டி ஹனுமனுக்கு போட்டு மகிழ்ச்சியடைந்தாள் சீதா பிராட்டி. ஆஞ்சநேயரும் மிகவும் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டாராம். அன்று முதல் ஹனுமனுக்கு வெற்றிலை மாலை போடும் வழக்கம் வந்ததாம். மற்ற தெய்வங்களுக்கு வெற்றிலையை சமர்ப்பிப்பது வழக்கம். ஆனால் ஹனுமனுக்கு மட்டுமே வெற்றிலை மாலை போடும் வழக்கம் உள்ளது. ஹனுமனுக்கு வெற்றிலை மாலை சமர்ப்பிக்கும் போது 2, 4, 6, 8 என்பதாக இரட்டைப்படையிலும், வெற்றிலையுடன் வைக்கப்படும் பாக்கு எண்ணிக்கை 1, 3, 5, 7 என ஒற்றைப்படை எண்ணிக்கையிலும் அமைய வேண்டும் என்கிறது தர்மசாஸ்திரம். ஆகவே ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை கட்டி போடும்போது 2 வெற்றிலை 1 பாக்கு அல்லது 4 வெற்றிலை 3 பாக்கு என்பதாக இருக்க வேண்டும். வெற்றிலை நரம்பில்லாத முன்பகுதி வெளியில் தெரியுமாறு மடித்து வாழைநார் போன்றவற்றை கொண்டு மாலையாக தொடுத்து போடலாம். ஒவ்வொரு செவ்வாய் அல்லது சனிக்கிழமைகளில் 9 வாரம் தொடர்ந்து வெற்றிலை மாலை சாற்றி வழிபட்டால் தடைப்பட்ட காரியங்கள் இனிதே நடக்கும். நல்ல வேலை கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், மேலும் கடன் தொல்லையும் நீங்கும். வெற்றிலை மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுகிறது. இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.